ரசிகனே என் அருகில் வா, ரசிகனே என் அருகில் வா, ரசிக்கவா.
வணக்கம் நண்பர்களே, RaajaDharbar சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இசைப்படைப்புகள் சில ஒரு நதி போல காலத்தை கடந்து நம் நெஞ்சில் பாய்ந்து கொண்டிருக்கும். அதன் ஆழத்தில் பொதிந்திருக்கும் ரகசியங்களை ஆய்வதே நமது இன்றைய பயணம். இன்றைய பாடலாக்கங்களில் தொடக்கத்திற்கும் முடிவுக்கும் இடையே ஒரு தடுமாற்றம் நிகழ்வதை நாம் உணர்கிறோம். ஆனால் 80களின் விடியலிலேயே ஒரு இசை எத்திசை நோக்கி பயணிக்க வேண்டும், அதற்கான முழுமையான வடிவம் என்ன என்பதில் இசைஞானிக்கு இருந்த தெளிவு வியப்பளிக்கிறது. அவருடைய ஒவ்வொரு படைப்பும் ஒரு முழுமையான இசை கனவு. அந்த வரிசையில் 1983 வந்த அண்ணே அண்ணே படத்திலிருந்து SP Balasubramaniam மற்றும் எஸ் janaki யின் குரல்களில் ஒலித்த உருகினேன் உருகினேன் என்ற அற்புத பாடலை பற்றி இன்று நாம் மிக ஆழமாக பேசப் போகிறோம்.
மன்னனே உன்னையே எண்ணியே ஏங்கினேன் தினமே.
உருகினேன் உருகினேன் கண்மணி பொன்மணி, உன்னையே எண்ணியே ஏங்கினேன் தினமே.
இது வெறும் காதல் கீதம் மட்டுமல்ல, மேற்கத்திய, நாட்டுப்புற, பாப் என பல பாணிகளை ஒன்றிணைத்து ஒரு மயக்கும் விருந்தாக அவர் படைத்திருக்கும் இசை சித்திரம் இது. எதுவுமே தனித்து தெரியாமல் ஒரு பூக்கயிற்றில் முத்துக்களை கோர்ப்பது போல அனைத்தையும் இயல்பாக இணைத்திருப்பதுதான் இளையராஜாவின் இணையற்ற வித்தை. அவருக்கு இது ஒரு இலகுவான செயல், ஆனால் கேட்பவர்களுக்கோ பெரும் பரவசம். SPB மற்றும் janaki யின் குரல்களில் வழியும் காதல் உணர்வுகள் நம்மை முழுமையாக ஆட்கொள்ளும் என்பதில் ஐயமில்லை. இந்த இசையின் அற்புதத்தை புரிந்து கொள்ள இதன் பின்னணியில் உள்ள காட்சியமைப்பை பற்றி நாம் அறிவது அவசியம். இந்த பாடல் இரண்டு வேறுபட்ட காதல் நிலைகளை விவரிக்கிறது. முதல் பகுதி உணர்வுகளின் ஆழம் நிறைந்த மெல்லிய காதல் கொண்டவர்களுக்கு. இரண்டாம் பகுதி உற்சாகம் பொங்கும் களிப்பூட்டும் காதல் கொண்டவர்களுக்கு. இந்த இரு மாறுபட்ட உணர்வுகளையும் ஒரே பாடலுக்குள் எந்த முரணும் இன்றி எப்படி ராஜா கொண்டு வருகிறார் என்பதைத்தான் இன்று நாம் உன்னிப்பாக கவனிக்கப் போகிறோம். இளையராஜாவின் காதல் பாடல்களில் பல்லவிக்கு முந்தைய இசையான முன்னிசை பிரலிட் எப்போதும் தனி அழகு கொண்டிருக்கும். உருகினேன் உருகினேன் பாடலிலும் அந்த அழகு எழுந்து நில் என்கிறது.
இந்த பாடலில் இளையராஜா கையாண்டிருக்கும் ஒரு அரிய இசை பரிசோதனை என்ன தெரியுமா? இதில் அனுபல்லவி இல்லை. வழமையான பாடல் அமைப்பிலிருந்து விலகி பல்லவி முடிந்த மறுகணமே இடையிசை தொடங்கிவிடுகிறது. இதுவே ஒரு ஆச்சரியமான தொடக்கம். பல்லவி இதமான மேற்கத்திய தாளக்கட்டுடன் ஒலிக்கிறது. மென்மையான ட்ரம்ஸ் மற்றும் சிந்தசைசரின் ஒலிகள் ஒரு மனதை மயக்கும் சூழலை உருவாக்குகின்றன. உருகினேன் உருகினேன் என்ற வரிகள் மேற்கத்திய மெலடியுடன் கலந்து நம்மை மெல்ல ஆட்கொள்கின்றன. பின்னர் வரும் முதல் இடையிசைதான் ராஜாவின் மேதமைக்கு ஓர் எடுத்துக்காட்டு. இங்கு சாக்சோபோன் தனது இனிமையான மொழியில் பேச அது நம் செவிகளில் தேனருவியாய் பாயத் துவங்குகிறது. மென்மையான சாக்சோபோனின் இசை நம்மை லயிக்க வைக்கிறது. இங்குதான் தாளம் மேற்கத்திய நடையிலிருந்து ஒரு புதிய நாட்டுப்புற பாணிக்கு மாறுவது ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி. சாக்சோபோனுக்கும் janaki அம்மாவுக்கும் ஒரு மெல்லிய இசை உரையாடல் நடப்பது போல இது ஒலிக்கும். இந்த ஒரு மாற்றம் பூவாடை காற்று பாடலின் தாளத்தை நினைவுபடுத்தி சரணத்தை நோக்கி அழைத்துச் செல்கிறது. காதல் மோகம் கைகூடுமோ, கண்கள் எழுதும் கனவாகுமோ என்ற ஏக்கமான வரிகளுடன் முதல் சரணம் விரிகிறது. இந்த பகுதி ஆழ்ந்த மென்மையான காதலின் உணர்வுகளை அழகாக வெளிப்படுத்துகிறது. புல்லாங்குழல் மற்றும் கிதார் ஆகியவை இந்த ஏக்கத்தை பிரதிபலிக்கும் கருவிகளாகும். சாக்சோபோனின் மெல்லிய இழையும் எஸ் janaki யின் குரலும் இந்த பகுதிக்கு மேலும் மென்மை சேர்க்கின்றன. இவ்வாறாக முதல் சரணம் மேற்கத்திய மெலடி மற்றும் நாட்டுப்புற இசையின் கலவையாக புல்லாங்குழல், கிதார், சாக்சோபோன் போன்ற வாத்தியங்களுடன் இணைந்து ஒரு மென்மையான காதல் சூழலை படம் பிடித்து காட்டுகிறது. இது இசைஞானியின் கலை பயணத்தில் ஒரு மிக துல்லியமான திட்டமிடலை காட்டுகிறது. இங்குதான் பாடலின் அடுத்த திருப்புமுனை. முதல் சரணத்தின் மென்மையான பாதையிலிருந்து விலகி பாப் பாணிக்கு ஒரு கொண்டாட்ட மனநிலைக்கு மாறுகிறது. இந்த இரண்டாவது இடையிசையில் ட்ரம்பெட், கிதார் மற்றும் துடிப்பான ட்ரம்ஸ் பீட் ஆகியவை இணைந்து ஆர்ப்பரிக்கின்றன. இது இசையின் ஒரு புதிய துள்ளலான பரிமாணம். பாவை வடிவிலோர் பட்டுப்பூச்சி பறந்தே நெஞ்சில் விழுந்ததோ, மானோ மீனோ கண்விழி இந்த பெண் விழி என்ற உற்சாகமான வரிகளுடன் இரண்டாவது சரணம் அதகலமாக ஒலிக்கிறது. SPB தனது குரலில் அவ்வளவு ஸ்டைலாகவும் களிப்புடனும் இந்த பகுதியை பாடியிருக்கிறார். கொண்டாட்டங்கள் நிறைந்த ஜாலியான காதலர்களுக்கான இரண்டாவது பாதி இது என்பதை இசைக்கருவிகளும் பாடகர்களின் குரலும் மிக தெளிவாக வெளிப்படுத்துகின்றன. இந்த கொண்டாட்டமான சரணம் முடிந்து மீண்டும் உருகினேன் உருகினேன் என்பதான பல்லவிக்கு மிக இயல்பாக பாடல் திரும்புவதுதான் இளையராஜாவின் இசை அழகு. இது ஒரு தடையற்ற அற்புதமான சங்கமம்.
ஒரு பாடலின் இத்தனை விதமான பரிமாணங்களை ஆழமாக உற்று நோக்காமல் கேட்பவர்களையும் இது ஏதோ ஒரு வகையில் ஈர்க்கும். ஆனால் இது போன்ற இசை பரிசோதனைகளை உள்வாங்கி கேட்கும் நம்மை போன்ற ரசிகர்களுக்கு இளையராஜாவின் மேதைமை ஒரு மாபெரும் பிரமிப்பை உண்டாக்கும். 80களின் துவக்கத்திலேயே இளையராஜா தனது இசை சோதனைகளை தொடங்கி இன்றும் நம் நினைவில் சிலாகிக்கப்படுகின்றன. உங்கள் ஆதரவு இருந்தால் இன்னும் பல மறைக்கப்பட்ட வைரங்களை தேடி புதுப்பித்து உங்கள் முன் சமர்ப்பிக்க காத்திருக்கிறோம். இந்த முழு பாடல்களையும் கேட்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த அதிகம் கேட்கப்படாத ராஜா பாடல்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் உங்கள் விருப்ப பாடலும் இடம்பெறலாம். மறக்காமல் ராஜரசிகன் மற்றும் RaajaDharbar சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு இனிய இசை பயணத்தில் சந்திப்போம்.
ரசிகனே என் அருகில் வா, ரசிகனே என் அருகில் வா, ரசிக்கவா.